அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு பின், புரட்டாசி 16, அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். ஸோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும், வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
12 ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இப்ப வாங்க 12 ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரம் இருக்கிறதே ஒரு விசேஷமான பலன் கொடுக்கும். எப்படி? அதீத துணிச்சல், தைரியம், இதனால் பணம் வர்றது. அப்ப இது யாருக்கு பிளஸ்ஸா இருக்கும்னா, கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கவங்க, ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கவங்க, இல்லாட்டி முன்னாடி யார்ட்டையாவது பணத்தை கொடுத்துருப்பீங்க, அவங்கள்ட்ட எப்படி வாங்குறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். ஏன்னா துணிச்சலும் தைரியமும் அதிகமா வரும். அதுவும் சனியோட நேரடி பார்வை இருக்கிறனால என்ன செஞ்சு போடுவாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். சோ இந்த தைரியத்தை எங்க நம்ம பயன்படுத்தணுங்கிறது இருக்குல்ல, அதனாலதானே நம்ம பெரிய ஆளாகிறது சின்ன ஆளாகிறதுலாம். சோ இந்த தைரியம் வந்து வரவு செலவு ரீதியா, ஃபைனான்ஸ் ரீதியா கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சேல்ஸ் டீமா இருக்கீங்க பாத்தீங்களா, மார்க்கெட்டிங் ஏஜென்ட். இப்போ ஒரு பொருளை விற்கணும், அந்த பொருளை விற்கிறத வந்து எல்லாரும் அமைதியா பேசுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகாரமா பேசி, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா, ஏன்னா ரியல் எஸ்டேட் எந்த ஒரு இருந்தாலும் மார்க்கெட்டிங் தான். அந்த மார்க்கெட்டிங் டீம்ல இதுதான் ரேட்டு, இது முடிஞ்சா வாங்க, விருப்பம் இல்லாட்டி போங்க அப்படின்னு அந்த அதிகாரமா பேசுறீங்க பாத்தீங்களா, அந்த அதிகாரமா பேசுறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம். ஸோ இந்த காலகட்டத்துல மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, பினான்ஸ் ரிலேட்டட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகாரமா உங்க வாய்ஸ் ஏறியே பேசுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இதனால முழுக்க முழுக்க ஆதாயமான பலன்கள் தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி புரட்டாசி கடைசி காலகட்டத்துல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா செவ்வாய் பகவான் குருவோட பார்வையில வர, ராசிக்கு 5ஆம் அதிபதி குருவோட பார்வையில வர்றது மட்டும் இல்லாம செவ்வாய் புரட்டாசி கடைசியில பார்த்தோம்னா எப்படியும் 3 பாதங்கள்ல இருந்து 4 பாதங்கள், அதாவது ராகுவோட பாதத்துக்குள்ள போயிடுவாரு, அதாவது சுவாதி நட்சத்திரத்துக்குள்ள போயிடுவாரு. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்குள்ள போகும்போதுல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியும், அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல அது முக்கியம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரணும், ஜனன காலத்துல குழந்தை பாக்கியம் இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்பதான் இது நடக்கும், இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல் தான். சோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுற மாதிரியும், அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட புதிய ஒரு உணர்வுகள், அதாவது பருவ வயதுல இருக்கிற புதுசா கமிட் ஆவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். காரணம் என்ன, இந்த மாதிரியான அனுபவங்களை கொடுக்கும். இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு நாலேஜ் கெயின் பண்ணிக்குவாங்க. ஓ, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இப்படியெல்லாம் இந்த உலகம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. டிவியில இருக்க நடக்கிறது ரியல் லைஃப்ல அவங்க வாழ்க்கையில நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூட வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியன் சனி நேரடி தொடர்புங்கிறனால தந்தையோடு விரோதித்து கொண்டு இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா 7ஆம் அதிபதி யாரு? சனி. 2ஆம் அதிபதி சூரியன். 2க்கும் 7க்கும் எப்படி இருக்கும்? 7க்கு 8ஆம் இடம் தான் 2ஆம் இடம். அப்படிங்கும் போதுல திருமண வாக்கியம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுதான் உண்மை. அதே மாதிரி கணவனிடம் ஒற்றுமை கொஞ்சம் குறையும். எப்படி?
அவங்க அதிகாரம் பண்ணுவாங்க, நீங்க அதை கேட்டுட்டு போகணும். இதனால் நீங்க அதிகாரம் பண்ணிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். இந்த ஒரு மாசத்துக்கு அவங்க பவர் தான் கை தூக்கி நிற்கும். சோ அந்த அமைப்பை வந்து கொஞ்சம் அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி குரு வந்து சூரியன் நிற்கிற ஸ்தானத்துல இருந்து 10வது ஸ்தானத்துல நிக்குது. இந்த அமைப்பானது கணவருக்கு விரயத்தை ஏற்படுத்தும். ஏதாவது தேவையில்லாத செலவு பண்றது. இப்போ உதாரணத்துக்கு நகை வாங்கலாம், சுப செலவுகள் தான், நகை வாங்கலாம், இல்லாட்டி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இல்லாட்டி இப்ப தீபாவளி வரப்போகுது, தீபாவளிக்கு ஆடம்பரமான துணிகள் எடுக்கலாம். ஆடம்பரமான துணிகள்ங்கிறதோட ஏதோ ஒரு காஸ்மெட்டிக் பொருள் தான், அந்த பொருள் தேவையே இல்லை, ஆனா வாங்குவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சோ இந்த மாதிரி அமைப்புகள் கணவனோ இல்ல மனைவியோ பண்ணுவாங்க. கடகராசி கணவரோ இல்ல கணவராசி மனைவியோ பண்ணுவாங்க. சோ இதை வந்து நீங்க பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த புரட்டாசி மாசத்துல சூரியன் வருது, உங்களுக்கு அதிகாரத்தன்மையும் ஆளுமை தன்மையும் கொடுக்கும். எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், ரூல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை பழைய மாதிரி தேறி வரதை கண்கூடா பார்ப்பீங்க. என்னங்க நாலாம் அதிபதி சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சிருக்கு, எப்படிங்க தேறி வரும்? தேறி வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தாயாருடைய நிலை உடல்நிலை தேடி வரும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிக்கலாம், ஆனா உங்களுக்கு பாதிக்க வேலை இல்லை, சரிங்களா? அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஒரு வரவு உண்டு. அதாவது புதுசா கால்நடை வாங்கணும், இல்ல புதுசா வண்டி வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி அமைப்பு, பொருள் ரிலேட்டடா ஒரு அமைப்பு வாங்கி வைக்கிற மாதிரி. அதாவது வீடு கட்டுவீங்கன்னு நான் சொல்ல, கால்நடை சம்பந்தப்பட்டது, வாகனம் சம்பந்தப்பட்டது, ஒரு புதிய பொருள் வாங்கி வைக்கிற மாதிரி உள்ள அமைப்பு ஏற்படும். அதாவது வீட்டுக்கு வந்து ஏதாவது அலங்கார பொருள், ஆடம்பர பொருள் வாங்கி வைக்கிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. வேலை பார்க்கிற இடத்துல தலைமை அதிகாரிகளிடம் பகைத்து கொள்ள வேண்டாம். அப்படி பகைச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். அவங்க உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமா கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா உங்கள்கிட்டயே எல்லா வேலையும் கொடுப்பாங்க, ஏன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். அவங்க ஹாப்பியா இருக்கணும்னா உங்களுக்கு நேரம் வரும்போது ப்ரொமோஷன் தூக்கி விட்டுருவாங்க. இல்லாட்டி என்ன ஆகும், பாதிப்பு தான். அதே மாதிரி ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கிடையாது, ஆனா கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிற இடத்துக்கு அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் உள்ள இடையே உள்ள ஒற்றுமை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வருமானம் வர்ற வருமானத்தை தேவையில்லாத செலவினங்கள், கைக்கு கிடைக்கிற பணத்தை தேவையில்லாத செலவுகள் நிறைய பண்ணுவீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்காண்டி அதிகமான செலவுகள் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்துல. ஸோ செலவுகள் கொஞ்சம் நிதானமா பண்ணிக்கிற இந்த புரட்டாசி மாசத்துல செலவு பண்றதை கொஞ்சம் ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமா செலவு பண்ண கத்துக்கங்க. வேணா வரவுக்கு மீறிய செலவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது உண்மை, சரிங்களா? மற்றபடி வேற எதுவும் உடல்நல பாதிப்பு, வேற எதுவும் குறை, பிரச்சனை, தடை, தாமதம் இதெல்லாம் இல்லை.
திருமண வயதை அடைந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தாமதமாகும். அதை பத்தி இப்ப சிந்தனை பண்ணாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தாயாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். காரணம் என்னன்னா, 4ஆம் அதிபதி சுக்கிரன் கேதுவோட இணைகிறார். 4க்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். சோ உங்களுக்கு இது பாதிக்கும். தந்தைக்கோ தாய்க்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு பாதிக்கும். இல்லாட்டி உங்களுக்கு யாரு நல்ல உபதேசம் செய்யறாங்க அவங்களுக்கு பாதிக்கும். தாய், தந்தை, இல்லை குரு, அதாவது மாதா பிதா குரும்பாங்க. இந்த 3 பேருமே யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பாதிக்கிறாங்க. ஒண்ணு அவங்க நல்ல உபதேசம் செய்ய மாட்டாங்க, இல்லாட்டி உங்களுக்கு அவங்க பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏதாவது நடக்கும். உங்களுக்கு உதவி பண்ண முடியாத அளவுக்கு அவங்க சூழ்நிலை நடக்கும். சோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பும் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பும் மனவேதனையை தரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவானானவர் 5ஆம் அதிபதியும் கூடிய செவ்வாய் பகவானவர் 5க்கு 12ன்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போதுல, அதாவது குழந்தை வந்து என்ன பண்ணும்னா அதே இதா இருக்கும், ஆக்டிவா இருக்கிறனால. இப்ப உங்க குழந்தை வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்லெட்டிக்ஸ்ல இருப்பாங்க, நல்லா ஓடிட்டு இருக்கும் போது கீழே விழுந்துற மாதிரி அமைப்பு. அதாவது ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல ஜெயிக்க வேண்டிய இது, ஆனா தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, எல்லாமே கிடைச்சும் கிடைக்காத மாதிரி உங்க குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும். அது வந்து உங்களுக்கு மனவேதனை தரும், என்னடா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு அதை பத்தி யோசிங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பாதிக்காது. சனி வக்கரமா இருக்கே, சூரியன் நேரடியா தொடர்பு கொள்ளும் போது என்னைய தானே பாதிக்கும். உங்களை இந்த காலகட்டத்துல பாதிக்காது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பாதிக்க வச்சு உங்களை வேதனைப்படுத்த வைக்கும், அழுக வைக்கும். அதே மாதிரி கணவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒற்றுமை அது கொஞ்சம் இப்படியே போகும். சுக்கிரன் கேது இணைவு இல்ல, சுக்கிரன் கேது இணைவாலே பல பிரச்சனைகள். அதோட சூரியன், அதாவது சுக்கிரன் கேது இணைவால இந்த பிரச்சனைங்கிறதோட சுக்கிரன் கேது இருக்கிறது சிம்மத்துல, அந்த சிம்மாதிபதியை சனி பாக்குறார். அப்படிங்கும் போதுல இது தேவையில்லாத ஒரு குழப்பத்திலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லையும் வாக்குவாதத்திலையும் கொண்டு போய்விடும். மற்றபடி உணவுக்கு மற்ற எந்த இதுக்குமே பாதிக்காது. கைக்கு வர வேண்டிய பணமா இருக்கட்டும் வரட்டும், சுத்தி இருக்கிறவங்களால சிறிது சிறிது மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் அந்த கௌரவம் சொல்லுவாங்கல்ல, கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும், பூமி பாக்கியம் நல்லா இருக்கும், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக பணம் கொடுக்காதவங்க பணம் கொடுப்பாங்க. எதுவும் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் துறையில பிரச்சனை இருந்தாலும் அது சால்வ் ஆகும். சுத்தி இருக்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களால மனக்கசப்பு அது வந்து அவங்களுக்கு பாதிக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்பு வர்ற மாதிரி. சோ அதை மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்க தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு ஆணவம் இந்த நேரத்துல உங்களுக்குள்ள வரும். நான் தான் பெரிய ஆள், என்னை மிஞ்சினவர் எவரும் இல்லை. காரணம் என்ன, அந்த தைரியஸ்தானத்துல சூரியன் சனி சேர்க்கை, என்னை மிஞ்சிய பெரியோர் எவரும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகுது. அதே மாதிரி அந்த நான் தான் பெரியான்னு சொல்லி தேவையில்லாத விவகாரங்கள்லாம் இறங்கி ஒரு சிலர் மாட்டிக்குவாங்க பாத்தீங்களா? தன்னால முடியாத விஷயங்கள்ல இறங்கி மாட்டுவாங்க பாத்தீங்களா? அது இந்த காலகட்டத்துல நீங்க தான். ஸோ எந்த விஷயத்துல இறங்குறோம், துணிச்சல் இருக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த விஷயத்துல இறங்குறோம், எதுக்காண்டி இறங்குறோம், இறங்குனா நமக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா, அதை தெரிஞ்சுக்கணும். அவசரப்பட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்தி போய் நின்றுட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு இது பண்ணா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடும். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். அதாவது இருக்கிற தொழிலை அப்படியே பார்த்துக்கிட்டா ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக வித்து போகாத பொருள் கூட இந்த காலகட்டத்துல வித்து போயிடும். அது மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொடுக்கல் வாங்கல் துறையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா செய்ய முடியாத ஒரு வேலையை ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை நீங்களும் செய்யக்கூடாது. அவசரப்பட்டு நான் செய்வேன் முந்தைய அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தாயாருடைய உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தந்தையாருடைய உடல்நிலை சிறிது கவனம் தேவை. காரணம் என்னன்னா, ஒன்பதாம் அதிபதியின் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஆறாம் இடத்தை, அதாவது 9க்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது தப்பு. அவருக்கு ஏதாவது பாதிப்பு வரும், இல்ல அவர் யாருக்காவது பாதிப்பு செய்யக்கூடிய தன்மை ஏற்படும். சோ அவர் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்களுமே கொஞ்சம் அப்பா கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணாம சண்டை போட்டுக்காம இருக்கிறது நல்லது. உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இதய நோய் உள்ளவர்கள், அதே மாதிரி முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் போதெல்லாம் ஒரு சிலருக்கு திடீர் ப்ராப்ளம் ஏற்படுறது, அதனால பாதிப்பு ஏற்படுறது. தலையில பாதிப்பு இருக்கிறவங்க, இதயம் சம்பந்தப்பட்ட நோயில பாதிப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்றது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.